இப்போ ஒருத்தங்க பசியில இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்க காசே இல்ல, நம்ம குடுக்கறோம்னா அது சரி. நான் ஏற்கனவே நல்லா சாப்பிட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு பெரிய ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிடணும் காசு கொடுன்னு கேட்டா நம்ம கொடுப்போமா என்ன? நமக்கு ஒன்னும் காசு சும்மா வரலையே.
ம், இதுவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
யோசிக்கணும்டா. எவன் கேட்டாலும் பணத்தை தூக்கி தூக்கி கொடுத்துடக்கூடாது. கேட்கறவங்களுக்குலாம் பணத்தை கொடுத்துட்டே போனா அப்புறம் நம்ம கையில ஒரு பைசா கூட நிக்காதுடா.
இதுவும் சரிதான்டா.
ஸ்ருதி, லாஜிக்கலா கொஞ்சம் யோசிங்க. நம்ம ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதான் நமக்கு தேவைப்படும் போது இன்னொருத்தங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமால?
என்ன நோமா அவன் சொல்றானே நீ தலையாட்டிட்டு இருக்கிற? மனுஷனுக்கு மனுஷன் உதவணும்டா. என்ன போகும்போது எல்லாத்தையும் தலையில கட்டி கூட கொண்டு போக போறோமா? உன்ன மாதிரி தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு என்னைக்கும் யோசிக்கவே கூடாதுடா. நம்மளை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். நம்மகிட்ட தேவைன்னு ஒருத்தவங்க வந்தா எது கேட்குறீங்க அப்படிலாம் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. கையில இருந்தா கொடுத்துடணும்.
ஸ்ருதி, இது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு.
ஸ்ருதி, அவங்க என்ன முட்டாள்னு சொல்றாங்க பாருங்க.
நான் அவங்க சொன்ன விஷயத்தை தான் சொல்றேன். ஒருத்தவங்க கூட பழகும் போது நமக்கு இவங்களால ஏதாவது உபயோகம் இருக்கும்னு நினைச்சு பழகுனா அது உண்மையான நட்பே கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பழகுறது தான் உண்மையான நட்பு.
எக்ஸாக்ட்லிங்க. ரோஹிணி, மீனா சொல்ற மாதிரி எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம பழகுறது தானே ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப். உண்மையிலேயே அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு சீரியஸான ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க, அவங்க கேட்காமலே நம்மளே போய் ஹெல்ப் பண்ணுவோம். பணம் தேவைப்பட்டா நம்ம கொடுக்கலாம்.
அப்படி உண்மையான தேவை இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்றது தப்பு இல்லதான். ஏன்னா ஒருத்தங்க தேவையில இருக்கும்போது ஹெல்ப் பண்ணாம போயிட்டா அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அர்த்தமே இல்லையே.
அதேதான் ஸ்ருதி நானும் சொல்றேன். தேவைப்பட்டா நம்ம கொடுக்கலாம், அதுக்காக தேவைப்படுறப்பெல்லாம் நம்ம கொடுக்க முடியாதுல்ல. மனுஷனுக்கு தேவைன்னு ஒண்ணு நிக்கவே நிக்காது. கேக்குறப்பெல்லாம் பணம் கொடுத்தா அப்புறம் நம்ம ஓட்டாண்டியாகி தான் நிக்க வேண்டியது வரும்.
அப்புறம் நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு போய் நிக்கிற மாதிரி ஆயிடும். என்ன கேட்டா முதல்ல நம்ம தேவையை பாத்துக்கணும். ஹெல்ப் பண்றதெல்லாம் தேவையில்லாத வேலைடா.
ஸ்ருதி, இதுக்கு பேரு செல்ஃபிஷ்னஸ். நம்ம கிட்ட பணம் இருந்தும் ஃப்ரெண்டு கேக்கும்போது கொடுக்காம இருந்தா அது தப்பு.
எது ஸ்ருதி சுயநலம்? நான் ஒன்னும் பணம் சம்பாதிச்சு நம்ம மட்டும் வச்சுக்கணும், யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனா எதுக்கு கேக்குறாங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம கேக்குறப்பெல்லாம் கொடுத்தா நாம ஏமாளியா தானே நிப்போம்.
ஏன்டா ஏமாந்து நிக்கணும்? நாலு பேருக்கு நல்லது செய்யறவங்க எந்த காலத்திலையும் கெட்டு போக மாட்டான்னு பாட்டி சொல்லியிருக்கிறாங்க.
அது சும்மா யாரோ காசு இல்லாதவங்க அவங்க தேவைக்கு காசு வாங்கணுன்றதுக்காக சொல்லியிருப்பாங்க. காசு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை.